ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KETTAVAN F F பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிஎஸ் தான் வந்துருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோவில் போட்டிருப்போம் சிஎஸ்ஸு. இன்றைக்கி வாங்க, நம்மளோட எம்டனும் எவோ ரெண்டு எவோவும் இறக்குறோம். ஒரே மேட்ச்சில் பங்கமாக அடிக்கிறோம், மேட்சை முடிக்கிறோம். ஓகே தானே? அவங்க ஒன்றுக்கு மூணு இருக்காங்க. முடிஞ்சால் நாங்கள் அடிக்கிறோம், எப்படின்னு தெரியலை. அடித்து அமௌண்ட் போட்டாங்க, வெறியாயிட்டு. நான் அந்த வீடியோ playing போடக்கூடாதுன்னா என்ன, அடித்து அமௌண்ட் போட்டு வெறியை ஏற்றிட்டாங்க. அப்போ வம்பிழுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த தகுந்த கொடுக்கணும்ல தகுந்த. என் teamet யாருமே பேக்கப் எனக்கு வரவே மாட்டேங்குங்க. இவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே தானே? அட பாவி, இப்படி கிடந்துட்டானே, பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு ரிவே பண்ணுவோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். அது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோம், எவ்வளோ எடுக்க ரெண்டு நாள் வந்துட்டு இப்போ நியூ பண்டல் நேற்று ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்தாங்க, அதில் இந்த நியூ பண்டல் கொடுத்துருக்காங்க. யானைக்குட்டி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிங்க, கமெண்ட் கூட பண்ண மாட்டேங்கிங்க. வந்தால் சி நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கு மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறீங்க. நம்மளோட லாங் வீடியோக்கும் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், மோட்டிவேஷனாகவும் இருக்கும். பாருங்கள், சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ரவுண்டில் அடிச்சு அமௌண்ட் போட்டால் ஒருத்தவங்க போட்டாங்க, ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தான் அமௌண்ட் போடணும். இப்போ நம்ம அடிச்சு அமௌண்ட் போடுறோம். வீடியோ ஃபன்னாக பாருங்கள். நம்மளோட எவ்வளோ இருக்குது, ரெண்டு எவ்வளோ இந்த மேட்ச்சில் இருக்குது. நம்ம கூடிய சீக்கிரத்தில் எவ்வளோ எல்லாம் எடுக்க போகிறோம், எவ்வளோ வாலெட்டெல்லாம். ஓகே, இதை நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, நம்ம கிளம்பணும். கிளம்பி இப்போது அடித்தவங்க எல்லாத்துக்கும் துரோகம் மூமெண்ட் பண்ணவங்களுக்கு தான் துரோகம் போடணும், நம்ம ரிவெஞ்ச் எடுக்கணும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, நான் டபுள் பேரில் எடுத்தால் இப்போதைக்கு லெவலப் பண்ண மாட்டேன். டபுள் பேரல் மேலே ஒரு ஆசை கண் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கன்று என்னென்னா க்ரோஸாக கிடச்சா நல்லாயிருக்கும். க்ரோஸாக playing போடுறேன்னு நாளைக்கு பிஆர் பண்ணேன்னா க்ரோஸாக கன்ஃபார்மாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபார்ம் க்ரோஸாக பண்ணேன். அந்த அந்த அக்கா தான் வருது. அந்த நம்ம teamet அவங்க அடிக்க நம்ம முடிச்சு விட்ருவோம் அந்த அக்காவை. அந்த வாங்க, இந்த அக்கா தான் என்னை அடிச்சுட்டு எமௌண்ட் போடுது. போம்மா வீட்டுக்கு, ஓடி வீட்டுக்கு, எமௌண்ட் போடலாம். அடுத்த ரவுண்டை பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம teamet ஒரு நாள் படுத்து உறங்குதாரு, என்னென்னு பார்த்துட்டு வாங்க. ஐயோ, எதுக்கு எங்கே உறங்குது, செத்து போயிட்டாரா, சாவலை. அடப்பா, இந்த இடத்துக்கு வந்தாலே நம்ம teamet இன்றைக்கி தோக்க தான் வைக்காங்க. ஒருத்தனா உருப்படியாக விளையாட விட மாட்டான். பரவாயில்ல, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் இந்த மேட்ச்சு தோக்க போகிறது உறுதின்ட்டு. பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டும் தான் விளையாடணும், மித்த எவனும் விளையாட மாட்டான். இப்போவுமே முன்ன கட்டி சொல்லிட்டேன், அதையும் சொல்லிக்கிட்டேன். இங்கே ஒன்றும் ஆகாத கன்று தான் போட்டிருக்காங்க. இந்த கண்ணை வச்சு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை இதில் கிடக்கிறத வச்சு. ஆனால் எம்பி ஃபார்ட்டி வந்தால் போதும், வேறு ஒன்று. டேய், இப்போ தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு முன்னாடி அடிக்க டக்குன்னு ஒரு சூப்பர் மீடியா சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதான் முக்கியம். எவ்வளோ எடுப்போம், அடிக்குமா தம்பி, நல்லா டேமேஜ் ஆகாட இர்றா. ஹெட்லாம் வாங்கிட்டு க்ரோவால் ரெண்டு க்ளோவால் இருக்க ரெண்டு க்ளோவால் இழுவி இழுவி போட்டான் தம்பி, பிரச்சனை இல்லை. ஒருத்தன் சாவப்போறான் உறுதியாயிட்டு, ஒருத்தன் முன்ன முன்ன ஏறுதான். கிரனேட் எடுத்து போடலாமா, குக் பண்ணுவோம். கிரனேட் குக் பண்ணி போனால் அந்த ஒருத்தன் சாவ போகிறாங்க ரெண்டு பேர். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் துவக்க போகிறோம்னு உறுதியாகிட்டு கன்ஃபார்மே பண்ணியாச்சு. கிரனேட்டை எடுக்கிறோம், போடுறோம், வீடியோ முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். அந்த கிரனேட் குக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எவனா ஒருத்தனா கிரனேட்டில் அடி வாங்கினாலும் பார்க்கேன், ஒருத்தன் கூட அடி வாங்க மாட்டேங்க. எங்கே போனாங்க? எல்லாம் அந்த சைடில் ஏறிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட ரெண்டு கிரனேட் கூட வாங்கிக்கலாம். நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஒருத்தனை போட்டாங்க சொன்ன மாதிரியே இந்த செத்து கிடக்காம பார்த்தீங்களா நம்ம டீம்மேட்டு. அந்த கிரனேட் பாமா போட்டதுங்க பார்த்துக்கங்க. பிரச்சனை இல்லை. நம்மளோட எவ்வளோ மட்டும் தான் நம்மளை காப்பாற்றும். வேறு டாய் போமா வீட்டுக்கு. அட பாவி, இப்படி ரெண்டு பேர் செத்துட்டிங்கன்னா என்னடா பண்ண? இப்படி தூங்குவீங்களாடா? சை, ஒருத்தன் தான் இருக்கான்.
ஓடிட்டான் போல ஓடிட்டான்.
தான் முடிச்சிட்டான்.